Hi friends, Kerala lottery 30/9/2024 win win 790. இது கெஸ்ஸிங் ஒன்லி. இது ஒரு பொழுதுபோக்குக்காக எடுக்கப்பட்ட வீடியோ தான், வேறு எந்த நோக்கமும் இல்லை. இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா Subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது ஆல்னு ஒரு பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ கெஸ்ஸிங் தான். இதில் எந்த ஒரு நோக்கமும் இல்லை, கருத்து கணிப்பு வீடியோ மட்டும்தான். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ கெஸ்ஸிங்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசி ஏசிக்கு உண்டான கெஸ்ஸிங்கு நம்மளுது. 57, 75, 77, 36, 63, 60, 06, 30, 03, 45, 54, 53, 35, 43, 34, 92, 29, 59, 95, 25, 52. த்ரீ டிஜிட்டை பார்த்தீங்கன்னாக்கா 577, 360, 453, 259. இதை பாக்ஸாக போடுறவங்க போட்டுக்கலாம். இது ஒரு கருத்து கணிப்பு வீடியோ தான், கன்ஃபார்ம் வீடியோ கிடையாது. முழுக்க முழுக்க கெஸ்ஸிங் வீடியோ தான். நன்றி, வணக்கம்.